அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் பரக்கத் பொருந்திய ரஜபுடைய மாசத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த ரஜபுடைய மாதம் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு ஒரு சிறப்பிற்குரிய மாதம் என்றால், அல்லாஹ் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு நான்கு மாதங்களில் ஒன்றுதான் இந்த ரஜபுடைய மாதம். அல்லாஹ் தனித்து எனக்கு இந்த ஒரு நான்கு மாதத்தை தான் ரொம்ப பிடிக்கும், இந்த நான்கு மாதத்தில் தான் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள், நீங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளுக்கு நான் அதிகமான நன்மையை வழங்குவேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய மாதங்களில் ஒன்றுதான் இந்த ரஜபுடைய மாதம். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத் பொருந்திய மாதத்தில் நாம் எல்லோரும் இருக்கின்றோம். இந்த மாதத்தில் நாம் நிறைய திக்ருகள் செய்ய வேண்டும். அத்தோடு நம்மினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் நம்மினுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் பல ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துவதற்கும் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஆக கண்ணியமானவர்களே, இன்று நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் தினம்தோறும் வழமையாக இந்த மாதம் முடியும் வரை ஆயிரம் தடவை, ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை விகிதம் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களினுடைய வாழ்வில் நீங்கள் ஒரு புதிய ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் அது தோல்வியிலும் அல்லது பிரச்சனையாலும் முடிகின்றது, அல்லது அந்த ஒரு காரியத்தில் ஒரு சுறுசுறுப்பு, ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட மாட்டுது. சோம்பேறித்தனமாக இருந்து என்னத்தை செய்கிறது அப்படின்னு சொல்லி விடுறீங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த காரியங்களில் வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ரினுடைய மிகப்பெரிய பலனே நம்மினுடைய பெரிய இன்னும் சிறிய அனைத்து பாவங்களையும் இந்த ஒரு திக்ர் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்பட்டு விடுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த ஒரு திக்ரை யார் ஓதி உங்களினுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களினுடைய ஹாஜத்துகளை கேட்குறீங்களோ அல்லாஹ் உங்களினுடைய ஹாஜத்துகளை மிக விரைவில் நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த மூன்று சிறப்புகளையும் இந்த ஒரு சின்ன திக்கர் பெற்று தருகிறதென்றால் இது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான திக்கராக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த ஒரு திக்கரை செய்யுங்கள், நிச்சயமாக இந்த ஒரு மாதத்திற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நாம் செய்த அந்த ஒரு திக்கிற்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த உங்களினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, இன்னும் உங்களினுடைய வாழ்க்கையில் பல ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அஸ்தக்ஃபிருல்லாஹ தல் ஜலாலி வல் இக்ராம் மின் ஜமீஇ துனூபி வல் அசாமி. திரும்பவும் சொல்கிறேன், அஸ்தக்ஃபிருல்லாஹ தல் ஜலாலி வல் இக்ராம் மின் ஜமீஇ துனூபி வல் ஆசாமி. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் முறை ஓதி வாருங்கள். நிச்சயமாக ரஜபுடைய மாதம் முடியக்கூடிய நேரத்தில் நீங்களே சொல்லுவீர்கள், எங்களினுடைய வாழ்க்கை மாறிவிட்டது, எங்களினுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைத்து விட்டது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாம்.